நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குரோதி வருடம் கார்த்திகை மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் நிறைந்த ஒரு மாதம். இந்த மாசத்துல சங்காபிஷேகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு நடக்கும். இந்த மாசத்துல மட்டும்தான் நடக்கும். அப்படி சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய சங்காபிஷேகத்துல உங்களால முடிஞ்ச பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தின அந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கார்த்திகையில தினமும் சூரிய உதயத்துக்கு முன்ன நாம நீராடுனா எல்லா புனித நதிகள்லையும் நீராடின அந்த சந்தோஷம், அந்த புண்ணியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் செவ்வாயோட வீட்டுல விருச்சிக ராசியில இருக்காரு. அதோட குரு பகவான் வந்து எப்பவும் போல வக்கரம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காரு. புதன் சூரியனோட சேர்ந்துக்கிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் தனுசு ராசியில இருக்காரு. கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடகராசியில நீச நிலை அப்படிங்கிறதுல இருக்காரு. இந்த செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஏன்னா கடகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனி அப்படிங்கிறவரை பார்க்கிறாரு. செவ்வாய் பலமிழந்து போய் தான் பார்க்குறாரு. அதனால அதை பத்தி நாம பெருசா பார்க்கல அப்படின்னாலும் அதுல சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வகையில குரு பகவானோட வக்கரம், சூரியனை பார்க்கக்கூடிய சனி, சனியை பார்க்கக்கூடிய செவ்வாய், இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாசங்களுக்கு பிறகு ஒரு நல்ல மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். ராசி அதிபதி குரு வக்கரம், அதே நேரத்தில் ஏழரை சனியில விரய சனி இப்போ வலுவடைஞ்சிருக்கு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோதனையான அமைப்பு தான். இதெல்லாம் இருக்கும்போது எப்படி ஜோசியரை நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ராசி அதிபதி குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்காரு. அதாவது செவ்வாயோட, அதாவது சுக்கிர பகவானோட ரிஷப ராசியில இருக்காரு. இப்ப சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. இது பரிவர்த்தனை யோகம். குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்காரு. இவர் அவருக்கு வீடு கொடுத்துருக்காரு, அவரு இவருக்கு வீடு கொடுத்துருக்காரு. இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் பத்து மூணு இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறதால சகோதரர்கள் மூலமா தொழில்ல பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு தொழில் செய்யற அதுக்கு மூலதனம் இல்லை அப்படின்னா இப்போ சகோதரர்கள் உங்களுக்கு பெரிய அளவில் உதவியா இருப்பாங்க.
இதாடா பத்து ரூபா வச்சுக்க, அப்புறம் பேசிக்குவோம், எதாக இருந்தாலும் என் பாகத்தில் நீ வச்சு தொழில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி நமக்கு முன்னாடி நிற்பாங்க. நமக்கு ஒரு ஆறுதல் இருக்கும். சரி இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைனா கூட கொடுத்து உதவுறதுக்கு அண்ணன் தம்பி இருக்காங்க, பங்காளிங்க இருக்காங்க, இதை வச்சு நாம் முன்னுக்கு வந்தே தீருவோம் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோடு இருக்கும். அது மாதிரி எந்த உதவிகள் கேட்டாலும் சகோதரர்கள் உங்களுக்கு செய்வாங்க. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் ஏழரை சனி அப்படிங்கிறவர் இப்போ பலம் அடைஞ்சிருக்காரு. நேர்கோட்டு பயணத்தை தொடங்கி உங்கள் சொந்த ராசியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிறதால சில பேருக்கு உற்றார் உறவினர்களோட பகை அப்படிங்கிறது இருக்கும். அதனால குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சொந்த பந்தத்துக்குள்ள வேண்டாம். அது மாதிரி வரன் அப்படிங்கிறதெல்லாம் தேடிக்கிட்டு வர்ற மாதிரி வந்து கை நழுவி போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறத வரன் பார்க்கறத நீங்கள் தள்ளி போட்டுடலாம். ஏன்னா அமையாது, வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு வெட்டியாக லீவு போட்டு தான் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கொஞ்சம் தேக ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். யாரையும் நம்பி எதுவும் செய்ய முடியாது. நாளைக்கு இந்த வேலையை நாம் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அந்த வேலை நடக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா போக முடியாமல் போயிடும், உடம்பு சரியில்லாமல் போயிடும், நைட்டு நல்லா தான் படுத்திருப்போம், காலையில் ஜுரமாக இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் பயணங்களை திட்டமிடாமல் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் நாளைக்கு வந்துடுவேன் கண்டிப்பாக அப்படிங்கிற பேச்சே வேண்டாம். நாளைக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன் பார்ப்போம் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கணும், வாக்கு கொடுக்கக்கூடாது. அதுமாரி யாருக்கும் ஜாமீன் சொல்லி பொறுப்பு போட்டு பணம் கிணம் வாங்கி கொடுக்குற வேலை வச்சுக்கக்கூடாது. நண்பன் ஒருத்தனுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு பிரச்சனை, ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் போய் ஜாமீன் போட்டேன், இந்த பேச்சே இங்கெல்லாம் வரக்கூடாது. அதில் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். அதுமாதிரி கடகத்தில் இருக்கிற செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்காரு. அவர் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனியை பார்க்குறார். ஒரு முரண்பாடான கிரகங்களோட பார்வை இது வந்து வீண் விரயத்தை தான் நமக்கு கொடுக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறையும். அதனால் நம்ம கூடுமான வரைக்கும் தேவையற்ற விரய செலவுகள் அப்படிங்கிறது வராமல் இருக்க சுப விரய செலவுகளாக பண்ணிருங்க. அது என்ன சுப விரய செலவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கையில் பத்து ரூபா காசாக வச்சுக்க கூடாது. இருக்கிற காசுக்கு எதையாவது ஒரு பொருளை வாங்கி அந்த போட்டுடணும். நம்மகிட்ட நூறுரூவா தான் இருக்குது, அந்த பொருள் நூற்றம்பது ரூபாங்கிறானா பரவாயில்ல ஐம்பது ரூபா கடன் வச்சு வாங்கிட்டு வாங்க. அப்போ கடன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு விதத்தில் நமக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறத குறைக்கும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. அதுமாரி பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் வராரு, லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வராரு. இதோட பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது முடியுது. இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு இல்லையா, தொழிலில் பெரிய லாபம் அப்படிங்கிறத உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். தொழில் ரீதியாக பல சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்பு. சாதாரணமாக பத்து ரூபா தொழிலில் சம்பாரித்தேன், பத்து ரூபா சம்பாதிச்சேன், பத்து ரூபா செலவு பண்ணுறேன், இந்த மாதிரி அமைப்பில் இருந்தவங்க கூட தொழில் ரீதியாக ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. தொழில் ரொம்ப நல்லபடியாக போகும். தொழிலை நினச்சி நம்ம சந்தோஷப்படலாம். நல்ல வேலை இழுத்து மூடலாம்னு நினச்சேன், இந்த பரவாயில்ல இப்போ கொஞ்சம் நல்லா போகுது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நம்ம தொழில் தொடங்கி நடத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சொந்த பந்தமே இலக்காரமாக பேசியிருப்பாங்க. என்னமோ பண்ணுறேன்னு ஆரம்பித்தான் ஒன்றும் இல்லை, என்ன இப்போ வேலைக்காவது போகலாம் உருப்படியாக, இதெல்லாம் சுற்றிக்கிட்டு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினவங்க கூட நம்ம வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத இந்த பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் காணலாம். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு லாப வீட்டுக்கு சுக்கிரன் வராரு.
இது மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு தடை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 பரிபூரணமாக இருக்குது. அற்புதமான ஒரு நேரம். லாப வீட்டுக்கு சுக்கிரன் வராரு அப்படின்னா கலைத்துறை சார்ந்தவர்கள் பெரிய சாதனை படைக்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்காத கலைஞர்களுக்கெல்லாம் கூட வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல அதிசயமாக சில சம்பவங்கள் நடக்கும். எந்த மேலதிகாரி நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களே நம்மளோட திறமையை பார்த்து இப்போ பாராட்ட ஆரம்பிப்பாங்க. பரவாயில்ல, இவன் மட்டும்தான் வேலை செய்கிறான் போல இருக்கு, மற்றெல்லாம் ஓப்பி அடிச்சிட்டு இருக்கான், ஆனால் நம்ம இவனை தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி எரிஞ்சு விழுந்த அதிகாரி கூட இப்போ உங்கள்கிட்ட ஒரு அன்பா அரவணைப்பா உங்களுக்கு சாதகமாக மாறுவாங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும், பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பா இவன் தொல்லை தான் தாங்க முடியல, வேற வேலைக்கே போகலான்னு இருந்தேன் விட்டுட்டு இப்போ ஓரளவுக்கு நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்படி இருந்தால் போதும் இந்த ஆஃபீஸ்லேயே ஓட்டிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு மனமாற்றம் இருக்கும். இது மாதிரி சக ஊழியர்களோட ஆதரவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுக்கு இருக்கும். ஒரு வேலை செய்யணும்னா நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்கு தயார் நிலையில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது சக ஊழியர்களாலையும் கிடைக்கும். அப்படிங்கிறதால இந்த மாதம் பணி செய்யக்கூடிய இடத்துல நல்ல மாதம். சிலருக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இது எல்லாமே இருக்கும். இன்சென்டிவ் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடைக்கும். நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய விருதுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. பெரிய பட வாய்ப்புகள் தேடிக்கிட்டு வரும். நீங்கள் லட்சியமாக வச்சுருந்த சில விஷயங்கள் எல்லாமே கூட இந்த மாதத்தில் நடக்கும். அதுமாதிரி பதினெட்டாம் தேதி கடகராசியில் செவ்வாய் வக்கரம் அடைகிறாரு. இது வந்து நம்ம கொஞ்சம் பண நெருக்கடியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளோ உழைச்சாலும் பார்த்தீங்கன்னா காசு கிடைச்சும் ஊசி குத்து அப்படிங்கிற கதையாக க இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விடியா மூஞ்சி வேலைக்கு போனால் வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி. நம்ம வேலையே கிடைச்சி வேலையே கடுமையாக உழைச்சி செஞ்சுட்டு வந்தாலும் சம்பளம் நாளைக்கு வாங்கிட்டு வா, இன்னைக்கு இல்லை நாளைக்கு வாம்பாங்க. இல்லைன்னா இந்த மாதம் வழக்கமாக அஞ்சாந்தேதி சம்பளம் வரும், அதை நம்பி நம்ம பத்து ரூபா கடன் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பாஞ்சு தேதி ஆகும்பாங்க. கடன்காரனுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது. அஞ்சாந்தேதியே இவனுக்கு சம்பளம் வந்துருமே, வாங்கி எங்கேயோ செலவு பண்ணிட்டு நம்மள்ட்ட கதை சொல்கிறானா அப்படிங்கிற மாதிரி தான் சந்தேகங்கள் இருக்கும். பணம் கைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தடுமாறும். அதுமாதிரி கூட இருக்கிறவங்க கொஞ்சம் மன குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. என்னடா இது இப்படி இருக்குது, வேறு ஏதாவது பண்ணுண்டா வாடா அப்படின்னு சொல்லி ஒன்று கிடக்க ஒன்று நெண்டுவாங்க. வேண்டாம் வேண்டாம், எந்த புது முயற்சிகள் அப்படிங்கிறதும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் துணிச்சல் அப்படிங்கிறது குறையும். அரசியல் துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் துணிச்சல் குறையும். அது நல்லது தான். சும்மா துணிஞ்சு போய் எதுலையாவது நம்ம நேரம் சரியில்லாத நேரத்தில் உழுவுறதை விட செவனேன்னு உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறதே நல்லது. கொஞ்சம் முக்கியமான கிரகங்கள் எல்லாமே சரியில்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறப்ப நாம் இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துறது நல்லது. நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துங்க. யோகா தியானம் செய்து நேர்மறை சக்திகளை வளர்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போட்டுட்டு ஒரு ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. மாசத்துல ஒரு சனிக்கிழமை செஞ்சால் கூட போதும், ஓரளவுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். அதே நேரத்தில் இந்த சர்ப்பதோஷ பிடி அப்படிங்கிறதும் கொஞ்சம் தளரும்.
இதை மட்டும் செய்யுங்க, நல்லா இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.